வணக்கம் நண்பர்களே, வருக. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு பிடித்தமான ஆன்ஷியன்ட் இன்ஃபர்மேஷன் சேனலில் கருப்பு நூலை கட்டுங்கள். இங்கே வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் அமைதியாக உடனடி நிவாரணம் பெறுவீர்கள். ஹனுமான்ஜியின் ஆசிர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கை செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும். உங்கள் வீடு மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். இந்த வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய். இந்த நாளில் ஹனுமான்ஜியை வழிபடுவது ஒருவரின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் பிரச்சனைகளையும் நீக்குகிறது. எண்ணற்ற முயற்சிகள் இருந்த போதிலும் நிதி சிக்கல்களில் இருந்து விடுபட நீங்கள் இன்னும் போராடிக் கொண்டிருந்தால் செவ்வாய்க்கிழமை கருப்பு நூலை பயன்படுத்தும் ஒரு சிறப்பு தீர்வு உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றும் என்று நம்பப்படுகிறது. ஆன்ஷியன்ட் இன்ஃபர்மேஷன் உரிமையாளரான நான் இன்று இந்த பரிகாரத்தை செய்யப் போகிறேன். நீங்கள் ஹனுமான்ஜியின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்துகள் பிரிவில் ஒரு கருத்தை இட மறக்காதீர்கள். ஜெய் ஹனுமான்ஜி மகராஜ். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் சிரமப்பட்டால் பணம் உங்கள் வாழ்க்கையில் வருவது நின்றுவிட்டது. மேலும் பல வகையான பிரச்சனைகள் மற்றும் பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்துள்ளன. மேலும் வறுமை உங்களை துரத்துகிறது. எனவே நீங்கள் இனி கவலைப்படத் தேவையில்லை. இன்றைய காணொளியில் ஒரு எளிய, அற்புதமான மற்றும் தவறாத பரிகாரத்தை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமையும் இரண்டு முதல் நான்கு நிமிடங்கள் எடுத்துக்கொண்டால் ஹனுமானின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதமான மற்றும் நேர்மறையான மாற்றமும் ஏற்படும். வேதங்கள் மற்றும் புராணங்கள் போன்ற பண்டைய நூல்களில் தெளிவாக எழுதப்பட்டுள்ள இந்த கருப்பு நூல் பரிகாரத்தை நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமையும் செய்தால் நண்பர்களே, இந்த எளிய பரிகாரத்தை செய்த பிறகு நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியிலும் வெற்றி பெறுவீர்கள் என்று நம்புங்கள். உங்கள் அதிர்ஷ்டம் வலுவடையும். உங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்களை ஆதரிக்கத் தொடங்கும். என்னை நம்புங்கள். இந்த சிறிய பரிகாரத்தை செய்த பிறகு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கடினமாக உழைத்தால் நீங்கள் நிறைய முயற்சி செய்கிறீர்கள், ஆனால் நீங்கள் பலனை காணவில்லை. ஒவ்வொரு நபரும் குறைந்தபட்சம் தங்கள் வீட்டுச் செலவுகளை ஈடுகட்ட போதுமான பணத்தை எளிதாக சம்பாதிக்க விரும்புகிறார்கள். அவர் தனது குடும்பத்தை பராமரிக்க போதுமான மகிழ்ச்சியை தனது குடும்பத்திற்கு வழங்க முடியும். ஆனால் செல்வம் என்பது வெகு தொலைவில் உள்ளது. இன்று ஒருவர் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அவர்களால் தங்கள் குடும்பத்தின் அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத காலம் வந்துவிட்டது. இதற்கு என்ன காரணம்? முக்கிய காரணம் எதிர்மறை சக்திகள். உதாரணமாக, உங்கள் வாழ்க்கையில் பணம் பாய்ந்ததை கவனியுங்கள்.
பணவரவு வேகமாக இருந்தது. ஆனால் ஒரு நண்பர் அல்லது உறவினர் உங்களுக்கு ஏதாவது நடக்கச் செய்து அது பண ஓட்டத்தை தடுத்தது, அல்லது யாரோ ஒருவர் உங்கள் மீது தீய பார்வையை செலுத்தி எதிர்மறை சக்திகள் உங்களில் வசிக்க வைத்தது. மக்கள் தங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கு இதுவே ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இன்றைய சமூகம் தனது சொந்த குடும்பத்தின் துன்பத்தை பார்த்து வெறுமனே துக்கப்படுவதில்லை. மாறாக அவர்கள் அறிந்த ஒருவரின் வெற்றியை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்கள் முற்றிலும் அழிந்து போகும் அளவுக்கு விளைவுகளை அனுபவிக்கும் சமூகமாகவும், மேலும் அவர்களின் குடும்பம் ஏராளமான பிரச்சனைகளால் சூழப்பட்டுள்ளது. ஆனால் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஒரு எளிய கருப்பு நூல் தீர்வை பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். நமது வேதங்கள் மற்றும் புராணங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளபடி எந்தவொரு செவ்வாய்க்கிழமையிலும் சரியான நேரத்தில் நிர்ணயிக்கப்பட்ட முறையில் இதைச் செய்தால் உங்கள் மில்லியன் கணக்கான எதிரிகள் ஒருபுறம் நின்றாலும் நீங்கள் தனியாக நின்றாலும் அவர்களால் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த எளிய பரிகாரத்தைச் செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகள், தொல்லைகள் மற்றும் பிரச்சினைகள் உடனடியாக அகற்றப்படும். மேலும் இந்த எளிய பரிகாரத்தைச் செய்த பிறகு நீங்கள் ஹனுமானின் வரத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவீர்கள். உங்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். உங்கள் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாகத் தொடங்கும். மேலும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். செவ்வாய் யாரை ஆதரிக்கிறாரோ அவர்கள் வாழ்க்கையில் எந்த முடிவை எடுத்தாலும் அவர்களுக்கு நன்மை பயக்கும். இந்த எளிய பரிகாரத்தை செய்த பிறகு செல்வம் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் பாயத் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் பணம் அதிகரிக்கும். அனைத்து நிதி சிக்கல்கள், கஷ்டங்கள் மற்றும் சிரமங்களிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள். மிக முக்கியமாக இன்றைய காணொளியில் நாம் உங்களுக்குச் சொல்லப்போவது போல பரிந்துரைக்கப்பட்ட சடங்குகளின்படி சரியான நேரத்தில் கருப்பு நூல் வைத்தியத்தைச் செய்தால், உங்களுக்கு ஒரு தீவிர நோய் இருந்தால், அதற்கான சிகிச்சையில் நீங்கள் சோர்வாக இருந்தால், என்னை நம்புங்கள், ஒரு நாள் வைத்தியம் உங்கள் நோயிலிருந்து உங்களை விடுவிக்கும். இந்த வைத்தியங்கள் அனைத்தும் மிகச் சிறியவை நண்பர்களே. ஆனால் அவை அனைத்தும் தவறாத வைத்தியங்கள். எந்த செவ்வாய்க்கிழமையிலும் செய்தால் ஒருபோதும் வீணாகாது. இன்று நாம் உங்களுக்குச் சொல்லப் போகும் கருப்பு நூல் வைத்தியங்கள் அனைத்தும் ஏற்கனவே முயற்சிக்கப்பட்டுள்ளன. மக்கள் இந்த வைத்தியங்களை முயற்சி செய்து அவற்றிலிருந்து பயனடைந்துள்ளனர். உங்கள் வீட்டிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவரின் வீட்டிலோ ஒரு குழந்தை பிறந்தால் உடனடியாக அவர்களைச் சுற்றி ஒரு கருப்பு நூல் கட்டப்படுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஏனெனில் கருப்பு நூல் எதிர்மறை சக்திகளை தடுக்கும் ஒரு தனித்துவமான சக்தியைக் கொண்டுள்ளது என்று வேதங்கள் கூறுகின்றன.
அதேபோல் நீங்கள் ஒரு பூசாரி அல்லது ஜோதிடரிடம் சென்று உங்கள் ஏதேனும் பிரச்சனைகளைப் பற்றிச் சொன்னால், ஒவ்வொரு பூசாரி அல்லது தாந்திரீகரும் உங்கள் கை அல்லது காலில் ஒரு கருப்பு நூலை கட்ட அறிவுறுத்துவார்கள். கருப்பு நூல் அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றல்களையும் விரட்டக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியை கொண்டுள்ளது. அதனால்தான் பல தாந்திரீகர்கள் கருப்பு நூல் வைத்தியத்தை பயிற்சி செய்கிறார்கள். மேலும் நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமையும் உங்கள் சொந்த கைகளால் அமைதியாக கருப்பு நூல் வைத்தியத்தைச் செய்தால், வேதங்கள் மற்றும் புராணங்களின்படி என்னை நம்புங்கள், அது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மற்றும் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நிதி சிக்கல்களிலிருந்தும் நீங்கள் விடுபடுவது மட்டுமல்லாமல், நீங்கள் கருப்பு நூல் வைத்தியத்தை சரியாகச் செய்தால் வாழ்க்கையில் வெற்றியை அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை தயக்கமின்றி இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் இன்றைய வீடியோவில் நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் கருப்பு நூல் வைத்தியங்கள் மிகவும் எளிமையான வைத்தியங்கள். ஆனால் அவற்றின் பலன்களை நீங்கள் உடனடியாக அனுபவிப்பீர்கள். இருப்பினும் செவ்வாய்க்கிழமை அனுமனின் நாள் என்பதால் கருப்பு நூல் வைத்தியத்தை செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை ஹனுமான் மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பதாக வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாளில் நீங்கள் அவருக்கு முன்னால் செய்யும் எந்த ஒரு பரிகாரமும் நிச்சயமாக நன்மைகளை தரும். எனவே உங்கள் சொந்த நலனுக்காக மட்டுமல்லாமல் உங்கள் முழு குடும்பத்தின் நலனுக்காகவும் ஹனுமானின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தினர் மீதும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஹனுமன்ஜியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கட்டும். மேலும் அவரது அருளால் உங்கள் மீது செல்வம் பொழியட்டும். நண்பர்களே, தயவு செய்து கருத்துக்கள் பிரிவில் முழுமையான நம்பிக்கையுடனும் முழுமையான நம்பிக்கையுடனும் எழுதுங்கள். ஜெய் ஹனுமன்ஜி மகராஜ், ஜெய் ஸ்ரீராம். நீங்களும் ஹனுமன்ஜியின் உண்மையான பக்தராக இருந்தால் வீடியோவை லைக் செய்து உங்கள் ராசி அல்லது உங்கள் பிரச்சனையை கருத்து பிரிவில் இடுகையிட மறக்காதீர்கள். உங்கள் ராசி அல்லது பிரச்சனையை பொறுத்து எந்த செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்கும். உங்கள் கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக அதை பகிர்கிறோம். ஆனால் வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகும் முதல் பரிகாரம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு சிறந்த பரிகாரம். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவது அனைத்தையும் உள்ளடக்கியது. உதாரணமாக, நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வேலைக்கு தயாராகி வருகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகும் இந்த பரிகாரத்தை பின்பற்றினால் உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
உங்கள் தேக்கமடைந்த தொழில் மீண்டும் உயிர் பெறும். பணம் உங்கள் வாழ்க்கையில் பாயத் தொடங்கும். ஒன்பது கிரகங்களின் துன்பங்கள் முடிவுக்கு வரும். சுருக்கமாக உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். தந்திர சாஸ்திரத்தின்படி இந்த சடங்கை நீங்கள் சரியாகச் செய்தால் உங்கள் விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும். எனவே
உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான இந்த சடங்கை நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். எந்த செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வலது கை நீளமுள்ள ஒரு கருப்பு நூலை எடுத்துக்கொள்ளுங்கள். அனுமன் சிலைக்கு குங்குமம் சாற்றப்படும் ஒரு அனுமன் கோவிலுக்குச் செல்லுங்கள். நண்பர்களே, அனுமனுக்கு குங்குமம் சாற்றுவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. அனுமனுக்கு குங்குமம் பூசப்படும் கோவிலுக்குச் செல்லுங்கள். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் அனுமன் கோவிலுக்குச் செல்வதுதான். முதலில் அனுமனுக்கு முன்னால் ஒரு மல்லிகை எண்ணெய் விளக்கை ஏற்றி வைக்கவும் நினைவில் கொள்ளுங்கள். இந்த மல்லிகை எண்ணெய் விளக்கை மட்டுமே ஏற்ற வேண்டும். இப்போது உங்கள் கையின் நீளமுள்ள இந்த கருப்பு நூலை உங்கள் கையில் பிடித்து ஒரு முடிச்சு போடுங்கள். பின்னர் உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும். இந்த முறையில் உங்கள் விருப்பத்தை ஏழு முறை மீண்டும் செய்து இந்த கருப்பு நூலில் ஏழு முடிச்சுகளை கட்டுங்கள். இதைச் செய்யுங்கள். இந்த கருப்பு நூலை ஹனுமனின் வலது பாதத்தில் தொட்டு பாருங்கள். கருப்பு நூலில் குங்குமம் பூச நினைவில் கொள்ளுங்கள். பின்னர் இந்த கருப்பு நூலை உங்கள் கைகளில் பிடித்து ஹனுமன் சாலிசாவை பதினொன்று முறை சொல்லுங்கள். பிரச்சனை என்னவென்றால் பலருக்கு ஹனுமன் சாலிசா தெரியாது. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது ஓம் ஹனுமதே நமகை நூற்று எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இது ஹனுமனின் விதை மந்திரம். இப்போது நீங்கள் வீடு திரும்ப வேண்டும். இந்த கருப்பு நூலை எந்த சிவப்பு துணியிலும் சுற்றி அதை ஒரு புனித நூலால் கட்டி நீங்கள் அதிக நேரம் செலவிடும் அறையில் வைக்கவும். எந்த செவ்வாய்க்கிழமையிலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் செவ்வாய்க்கிழமைக்குப் பிறகு நீங்கள் தாமச உணவை கைவிட வேண்டியிருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தாமச உணவு என்பது மது, மது, குட்கா மற்றும் பான் மசாலா ஆகியவற்றை குறிக்கிறது. உங்கள் விருப்பம் நிறைவேறும் வரை தாமச உணவை உட்கொள்ள முடியாது. இந்த பரிகாரம் தந்திர சாஸ்திரத்தில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இதை நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமையிலும் செய்தால் நாம் விவரித்தபடி அனுமனின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று நம்புங்கள். இரண்டாவது தீர்வு உங்கள் வீட்டிற்கு செழிப்பை கொண்டு வருவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். நண்பர்களே, உங்கள் வீடு தினசரி சண்டைகள், சச்சரவுகள் மற்றும் வீட்டுச் சண்டைகளால் நிரம்பியிருப்பதாக வைத்துக் கொள்வோம். உங்கள் குடும்பத்தினர் ஒருவரையொருவர் பார்க்க விரும்புவதில்லை. இந்த வீடு ஒரு உயிருள்ள நரகமாக மாறிவிட்டது என்று கூட அவர்கள் சொல்லத் தொடங்கியுள்ளனர்.
பிறகு நண்பர்களே, உங்கள் வீட்டில் ஏதோ எதிர்மறை சக்தி வாழ்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நண்பர் அல்லது உறவினர் நிச்சயமாக உங்கள் வீட்டிற்கு ஏதாவது செய்திருப்பார். அதுதான் இந்த சூழ்நிலைக்கு வழிவகுத்தது. எனவே எந்த செவ்வாய்க்கிழமையிலும் நீங்கள் அனுமன் கோவிலுக்குச் செல்ல வேண்டும். ஒரு கருப்பு நூலையும் ஒரு சிவப்பு மூட்டையையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அனுமன் கோவிலுக்குச் சென்று உங்கள் கையில் கருப்பு நூலை பிடித்து கொண்டு முதலில் அனுமன் முன் ஒரு மல்லிகை எண்ணெய் விளக்கை ஏற்றி வைக்கவும்.
இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது கருப்பு நூலை உங்கள் கையில் பிடித்து ஜெய் ஸ்ரீராம் என்று நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இப்போது இந்த கருப்பு நூலில் ஒரு முடிச்சு போட்டு அதை அனுமன்ஜியின் வலது காலில் தொடவும். ஹனுமனின் வலது பாதத்தில் கருப்பு நூலை தொட்டு அது குங்குமம் பூச வேண்டும். இப்போது இந்த கருப்பு நூலை ஒரு சிவப்பு மூட்டையில் வைத்துவிட்டு வீட்டிற்கு திரும்புங்கள். இந்த மூட்டையை உங்கள் வீட்டின் பிரதான நுழைவாயிலில் தொங்கவிடுங்கள். இந்த சடங்கை எந்த செவ்வாய்க்கிழமையும் செய்வது உங்கள் வீட்டில் உள்ள எந்த எதிர்மறை சக்தியையும் உறிஞ்சிவிடும். இருபத்து ஒன்று நாட்களுக்குப் பிறகு இந்த மூட்டையை ஓடும் ஆற்றில் மூழ்கடித்தால் போதும். நாங்கள் விவரித்தபடி இந்த சடங்கைச் செய்தால் உங்கள் எல்லா பிரச்சினைகளும் நீங்கும். மேலும் ஹனுமனின் ஆசிகளை பெறுவீர்கள். உங்கள் வீட்டிற்கு செழிப்பை கொண்டு வருவீர்கள். உங்கள் வீடு செழிக்கும். மேலும் சூழ்நிலை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே ஹனுமனின் ஆசிகள் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்க விரும்பினால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்து கருத்து பிரிவில் ஹனுமன்ஜி மகாராஜ் கி ஜெய் என்று எழுதுங்கள். அடுத்த பரிகாரம் வேலை பெறுவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். நண்பர்களே, நீங்கள் ஒரு வேலையை பெற விரும்பினால் நீங்கள் அதை செய்யலாம். ஹனுமனின் அருளால் நீங்கள் விரும்பிய வேலையை பெற விரும்பினால் இந்த பரிகாரத்தை முயற்சிக்கவும் பாருங்கள். நீங்கள் படிக்கவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் வேலைக்கு தயாராகி சோர்வடைந்து ஏதாவது காரணத்தால் வேலை கிடைக்காமல் போனால் இந்த வைத்தியம் உங்களுக்கு வேலை கிடைக்க உதவும் என்று நாங்கள் சொல்கிறோம். இது மிகவும் எளிமையானது. ஆனால் நண்பர்களே, இது மிகவும் பயனுள்ள வைத்தியம். இது வெறும் பரிகாரம் மட்டுமல்ல, இது ஒரு பயிற்சி, இது ஒரு தவம். இந்த பரிகாரத்தை நீங்கள் சரியாகச் செய்தால் என்னை நம்புங்கள் நண்பர்களே, அனுமனின் அருளால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உங்கள் செவ்வாய் வலிமையடையும். மேலும் செவ்வாய் வலிமையடைபவர் வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே காண்பார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எந்த செவ்வாய்க்கிழமையும் ஒரு கருப்பு நூலை எடுத்து மல்லிகை எண்ணெய் நிரப்பப்பட்ட விளக்கை ஏற்றி அனுமன் கோவிலுக்குச் செல்லுங்கள். முதலில் ஹனுமான் சிலைக்கு முன்னால் மல்லிகை எண்ணெய் நிரப்பப்பட்ட விளக்கை ஏற்றி வைக்கவும். கருப்பு நூலை உங்கள் கையில் பிடித்துக் கொள்ளவும். அனுமனின் விதை மந்திரத்தை அவர் முன் நூற்றி எட்டு முறை ஓத வேண்டும். விதை மந்திரம்: ஓம் ஹனுமதே நமக, இப்போது கோயில் பூசாரியிடம் நூலை கொடுத்து அதை உங்கள் வலது கையில் அணியுங்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கருப்பு நூலை நீங்கள் அணிந்தவுடன் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒருபோதும் தாமச உணவை உண்ணக்கூடாது. இல்லையெனில் நீங்கள் கற்பனை செய்ய முடியாத விளைவுகளை சந்திப்பீர்கள். இந்த தீர்வை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் விரும்பும் வேலை நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த பரிகாரம் ராகு மற்றும் கேதுவின் ஆதரவை பெறுவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ராகு மற்றும் கேதுவின் ஆதரவு உள்ளவர்கள் அவர்களின் வாழ்நாளில் கோடீஸ்வரர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. ராகு மற்றும் கேது எப்போதும் உங்களுடன் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு எளிய பரிகாரத்தை செய்வதுதான். எந்த செவ்வாய்க்கிழமை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உங்கள் வீட்டின் கூரைக்குச் செல்லுங்கள். ஒரு கருப்பு நூலையும் ஒரு கருப்பு துணியையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் கூரையில் கிழக்கு நோக்கி நெய் விளக்கை ஏற்றி வைக்கவும். நீங்கள் எடுத்த இந்த கருப்பு துணியில் உங்கள் கையின் நீளத்திற்கு சமமான ஒரு கருப்பு நூலை வைக்க வேண்டும். இந்த துணியை மீண்டும் கருப்பு நூலால் கட்டவும். இப்போது இந்த துணியை உங்கள் கையில் பிடித்து ஹனுமான்ஜி மகாராஜ் கி ஜெய் என்று நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். பின்னர் இந்த கருப்பு துணியை உங்கள் வீட்டின் கூரையில் யாரும் அதை அகற்ற முடியாத இடத்தில் புதைக்கவும். பாருங்கள், ராகுவும் கேதுவும் ஒருவரின் வீட்டின் கூரையில் வசிக்கிறார்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு ஆதரவளிக்காத ராகுவும் கேதுவும் உங்களை ஆதரிக்கத் தொடங்குவார்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் விதி வலுவடையும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று நம்புங்கள். எனவே இந்த வீடியோவை இங்கே முடிப்போம்.